Earning555 WFH சேனலின் மறுப்பு. சொல்லப்படும் அப்ளிகேஷன் வெப்சைட் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் உங்கள் விருப்பம். யாரையும் யாரும் கட்டாயப்படுத்துவதில்லை. அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்டில் இடையில் நிறுத்தப்பட்டாலோ பணம் தருவதை நிறுத்தினாலோ நானும் இந்த சேனலும் பொறுப்பாகாது. இதற்கு சம்மதம் என்றால் மட்டும் பயன்படுத்தவும். வாழ்க வளமுடன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Paybazaar அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் ஆப்னோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆப் வந்து ஜூலை 17 வந்து லான்ச் ஆகிருக்கு. ஆல்ரெடி ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நெக்ஸ்ட் க்ரோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. அந்த ஆப்பில் ஸ்டார்டிங்கே பண்ணவங்க வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த ஆப் மாதிரி கான்செப்ட் தான் இது கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஆப்பு. இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ரிஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை பொறுத்தவரையும் 99 ரூபா மட்டும் ஜாயினிங் பேக்கேஜ் பண்ணி நம்ம 1485 ரூபா வரையும் வித்ட்ரால் எடுக்கிற ஆப்ஷன் வந்து இந்த ஆப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டைப்ஸ் ஆஃப் இன்கம் வந்து கொடுத்துருக்காங்க. 6 டைப்பில் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் லெக் இன்கம் சொல்லிட்டு direct income, daily level income, return income, upgrade income, fund income சொல்லிட்டு ஒரு 6 டைப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஜாயினிங் பேக்கேஜ் வந்து 99 ரூபா மட்டும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு டெய்லி 15 ரூபா வந்து நமக்கு வேல்நெட்டில் ஆட் ஆகும். நமக்கு கீழே டேரெக்டாக நம்ம இன்கம் டேரெக்ட் ரெஃபரல் கொடுக்குறோன்னும் போது 10 ரூபா ஒரு ரெஃபரலுக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுவே நம்ம 10 பேர் பண்ணால் 100 ரூபா, 100 பேரை பண்ணோன்னா 1000 ரூபா அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிளில். நெக்ஸ்ட்டு சிங்கிள் எக்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சார்ட் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த சார்ட்டோட டீட்டெயில்ஸ் படி வந்துட்டு நமக்கு வந்து இன்கம் வர சார்ட் வந்து நான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரு 25 மெம்பர்ஸ் வந்தாங்கன்னா டேரெக்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும், 50 மெம்பர்ஸ் இருந்தால் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத வந்து சார்ட்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டெய்லி லெவல் இன்கமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் இருந்துட்டு 10 லெவல் வரைக்குமே நமக்கு வந்து டெய்லி இன்கம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மோஸ்ட்லி லாங் டேர்ம் ஆப்லலாம் 3 லெவலில் வந்து கமிஷன்ஸ் கொடுப்பாங்க. இதை மாதிரி ஆப் கான்செப்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 10 லெவலில் வந்துட்டு நமக்கு இன்கம் வந்து வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த டீம் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து நான் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ரிட்டர்ன் இன்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 99 ரூபா ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு கீழே 5 பேர் 99 ரூபா அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணாங்கன்னா நமக்கு அந்த 99 ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அப்கிரேட் பேக்கேஜ் வந்து 99 ரூபா போட்டோன்னா மினிமம் வித்ட்ரால் வந்து 1485 ரூபா வரையும் தான் வித்ட்ரால் எடுக்க முடியும். அதுக்கு மேலே நமக்கு அமௌண்ட் வித்ட்ரால் பேலன்ஸில் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு அப்கிரேட் 200 ரூபா பண்ணோன்னா 3000 வரையும் வித்ட்ரால் எடுத்துக்கலாம். 400 ரூபா பண்ணோன்னா 6000, 800 ரூபா பண்ணோன்னா 12,000, 2000 பண்ணோன்னா 30,000 வரையும் வித்ட்ரால்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபண்டு இன்கம் சொல்லிட்டு பை ஃபண்டில் 2500 ரூவா பண்ணோன்னா கெட் எக்ஸ்ட்ரா ஃபண்டு வந்து 200 ரூவா கொடுக்குறாங்க. அதுவே 5000னா 500 ரூபா, 10,000த்துக்கு 1100 ரூவான்ற மாதிரி கொடுத்துட்டு வராங்க. இந்த ஆப்பில் நல்லா வித்ட்ரால்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்துட்டுருக்கு. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆப் யூஸ் பண்ணுறவங்க ஒரு நம்பரு ஒரு நேமில் தான் யூஸ் பண்ண முடியும். 18 வயசுக்கு மேலே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வித்ட்ரால் 100 ரூபா, டேக்ஸ் 15% பிடிக்கிறாங்க. காலைல 11 மணிலேருந்து ஈவினிங் 4 மணிக்குள்ளே வித்ட்ரால்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். மினிமம் 2 ஹவர்ஸில் வந்து வித்ட்ரால் வந்து நமக்கு ரிசீவ் ஆகிடும். இந்த ஆப் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு சைனப் பேஜ் வந்து இப்படி தான் வரும். இந்த பேஜில் உங்களுடைய நேமு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க மாதிரி நேம் கொடுத்துட்டு mobile number, mail ID, I agree to all terms and conditional அப்படின்றத கிளிக் பண்ணி சைன் அப்புன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா your registration complete அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, யூசர் ஐடி, பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இவங்களே பாஸ்வேர்டு கொடுத்துட்றாங்களே நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் திரும்ப வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களோட சைன்இன் கீழே இருக்குது பாருங்கள், அந்த சைன்இனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயின் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த மெயின் பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் ஃபண்டு மேனுவலி அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 99 ரூபான்னு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் மூலியமாக வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே இதை போல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா காப்பி யூபிஐ அட்ரஸை கொடுத்து கூட நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல் வந்ததுக்கப்புறம் அந்த பேஜை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களோட யூடிஆர் நம்பர், அந்த யூடிஆர் 12 நம்பர் இருக்குல்ல, அந்த யூடிஆரோட 12 நம்பரை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பேடிஎம் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இந்த சூஸ் ஃபைல் அந்த ஃபைலில் வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துக்கணும். கண்டினியூன்னு கொடுத்தோடனே நமக்கு இதே சேம் கலரில் நமக்கு ஒரு டிக் மார்க் கொடுத்து சக்ஸஸ்ன்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் மெயின் பேஜுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபண்டு பேலன்ஸில் உங்களுக்கு அமௌண்ட்டு காட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த சப்ஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர், நேம் காட்டும். அதுக்கு கீழே அமௌண்ட்டில் வந்து 99 இருக்கும், 99 ரூபா. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கணும். நான் பண்ணதுனால 200 ரூபா காட்டுது. அவ்வளோதான். இந்த ஆப்பில் இப்படி தான் ரீசார்ஜ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ரீசார்ஜ் பண்ண பிளானை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. வித்ட்ரால் உங்களுக்கு ரெஃபர் லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் கீழே ரெஃபரல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நிறையா மெம்பர்ஸ் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, மினிமம் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த ஆப் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஓகே அப்படின்றவங்க இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். Thank you friends.